இத்தனை வருஷமாய் ஆரம்பிக்காத அந்த காரியத்தை கர்த்தர் இதற்கு பிறகு ஆரம்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மா பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்படுகிறது நீங்கள் பார்ப்பீர்கள். அது பெருகிறதை உங்களுடைய கண்கள் காண போகிறது. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அது சீக்கிரமாய் ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. அதிகரித்து கொண்டே இருக்கிற பிரச்சனை, ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ நம்புகிறது அவராலே வரும். அதனால இதுல எந்த சூழ்நிலையில நீங்க இருக்கீங்கன்னு தெரியல, ஆனா உங்க எல்லாருக்காகவும் இன்றைக்கு இந்த அறுபத்தி இரண்டாவது நாள் நான் ஜெபிக்க போறேன். ஆண்டவர் திரும்ப திரும்ப வாக்கு கொடுக்கிறார், நீ நம்புகிறது அவராலே, நீ நம்புகிறது அவராலே வரும். ஹல்லேலூயா. நம்பர் ஒன், முதலாவது அதிகரித்து கொண்டிருக்கிற பிரச்சனையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? சில நேரத்தில் அப்படிதான், சில நேரத்தில் அப்படிதான். அப்படியே கர்த்தர் எரிய விட்டு, கொழுந்து விட்டு எரிய விட்டு அப்படியே கர்த்தர் அணைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். பெரிய மேடுகள் பர்வதங்கள் மெழுகு போல உருகி போகும். அதிகரித்து கொண்டிருக்கிற பிரச்சனையை பார்த்து பயப்படாதீர்கள். தகப்பனே பயப்பட வேண்டாம், தாயே நீங்க பயப்பட வேண்டாம். நான் ஜெபிக்க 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 பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. கர்த்தரை தேட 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 அர்ச்சனை பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது. நீங்க கொஞ்சம் கூட வருத்தப்படாதீங்க. பிசாசு போகிறதற்கு நேரம் வந்துருச்சு. அந்த சாபம் போகிறதுக்கு நேரம் வந்துருச்சு. அந்த அக்கிரமம் தணிகிறதற்கு நேரம் வந்துருச்சு. நீங்க ஜெபிக்கும் போது மாற்றம் நடக்குது. நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கும் போது மாற்றம் நடக்குது. ஹல்லேலூயா. எப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை துணிஞ்சு நிக்கிறாங்களோ அப்பதான் பிசாசு இன்னும் கொஞ்சம் எரிய விடுவான். பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ எல்லா ஜனங்களுடைய கூட்டத்துல நிற்கும் போது அக்கினி சூளை அப்படிதான் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா எப்ப அவர்கள் வைராக்கியமா நின்றாங்களோ அப்பதான் அக்கினி சூளை ஏழு மடங்கு அதிகமாய். அதே போல நம்ம ஆண்டவருக்காக வைராக்கியமா நிக்க நிக்க தான், நீங்க ஜெபிக்க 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 தான் அந்த பிரச்சனை அதிகமாகும். காரணம் என்னன்னா, ஜெயிக்க போறது நம்மன்னு சத்துருக்கு தெரியும். அதனால நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி பயப்படுத்துவான். ஆனா சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ அதை பார்த்து பயப்படவே இல்லை. எவ்வளவு தூரம் ஏழு மடங்கு அக்கினி சூளை எரிந்தாலும் எங்களை மீட்டெடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவர். அப்படி மீட்டெடுக்காமல் போனாலும் நாங்கள் தேவனை மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை எடுத்து போட மாட்டோம். நான் நம்புகிறது அவராலே வரும்.